ஹலோ மக்களே, நேற்றுக்கே ஒரு வீடியோ போட்டிருந்தோம் வியானா பற்றி. வியானா ரொம்ப டேஞ்சரான கேர்ள் அப்படின்றத சொல்லியிருந்தேன். ஏன்னா நேற்றுக்கு அவங்க ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கேள்வி தரமான ஒரு கேள்வி, யாரும் கேட்காத ஒரு கேள்வி. இந்த பிக் பாஸ் சீசன் நைனில் எப்படி இவங்க விளையாட போகிறாங்க அப்படின்றதுக்கான ஒரு கேள்வி. ஸோ அந்த கேள்வியை பற்றி ஆல்ரெடி நான் பேசியிருக்கேன். ஸோ நீங்கள் அங்கே போய் பாருங்கள். ஸோ அந்த விஷயத்தை வச்சு வியானா எப்படிப்பட்ட ஆள், எப்படி இந்த கேமை அணுக போகிறாங்க அப்படிங்கிறத ஈஸியாக புரிஞ்சிக்க முடிஞ்சுச்சு. பட் அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் குக் பண்ணிகிட்டு இருக்கும்போது வியானா அவர்கள் வந்து நம்ம பிரவீன் இருக்கார் இல்லையா, அந்த மனுஷங்கிட்ட போய் பேச ஆரம்பிச்சிருக்காங்க ஒரு பிரச்சனையை பற்றி. அப்படி வந்து பேசும் பொழுது பிரவீன் அவர்கள் பெருசாக காது கொடுத்து கேட்காத காரணத்தினால வியானாவுக்கு பயங்கரமாக கோபம் வந்து, இங்கே பாருங்கள், நீங்கள் அட்லீஸ்ட் என்னை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணலனா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத காது கொடுத்தாவது கேளுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இப்படி சொன்ன உடனே பிரவீனே ஃபீல் பண்ணுறாப்புல, சரி ஓகே, ஏதோ ஒரு பொண்ணு நம்மக்கிட்ட வந்து பேசுறதுக்கு ட்ரை பண்ணுது, நம்ம ஏதோ அதை இக்னோர் பண்ணிவிட்டு கேட்டும் கேட்காத மாதிரி இருந்துட்டோமே, இதுக்கப்புறம் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வியானாக்கிட்டே போய், சரிம்மா நான் அக்ரி பண்ணிக்கிறேன், நீ சொல்கிறது கரெக்டு தான், இதுக்கப்புறம் நான் கேட்குறேன் அப்படிங்கிறது வந்து சொல்கிறார். இது வந்து காலையில் நடந்தது சமையல் அறையில். அதுக்கடுத்தா நைட்டு ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காரு பிக் பாஸ் அவர்கள். அதான் வா டெய்லி வந்து ஒரு டாஸ்க் வந்து கொடுப்பார் இல்லையா, அந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் வந்து ஆண்களவும் ஆண்கள் வந்து பெண்களவும் செலக்ட் பண்ணும். அதாவது எதுவுமே பண்ணாமல் சும்மா உக்காந்துட்டு இருக்கிற மக்கு பையன் யார், மக்கு பொண்ணு யார் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு வியானா அவர்களை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால பயங்கர காண்டாயிட்டாங்க வியானா. ஸோ இதனை தொடர்ந்து நம்ம பிரவீன் அவர்கள் அந்த கேர்ள்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காரு. அப்படி பேசிகிட்டு இருக்கும் பொழுது நம்ம அப்சரா இருக்காங்கல்ல, அப்சரா அவர்கள், ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை இன்னும் கொஞ்சம் மெருகேற்றுற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. அது என்னென்னா, ஆக்சுவலாக ஆண்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு வியானாவை ஒன்றுமே செய்யலை அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிட்டாங்க. இதனை தொடர்ந்து பிரவீன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வியானா, அப்சரா இவங்ககிட்டலாம் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் அப்சரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக வியானா என்னமே பண்ணல அப்படிங்கிற ஒரு டேக்லைனை ஆண்கள் வந்து கொடுத்துட்டீங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னா வியானாவே வேணுத்துக்குன்னே வந்து உங்ககிட்ட சண்டை பிடிக்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்சரா அவர்கள் வந்து பிரவீன் கிட்ட வந்து சொல்கிறாங்க. It's means already பிரவீனுக்கும் வியானா அவர்களுக்கும் சண்டை வந்துடுச்சு. அந்த சண்டையை கன்சோல் பண்ணுற மாதிரி பிரவீன் அவர்கள் மறுபடியும் வியானா கிட்ட போய் பேசுகிற மாதிரி அவர் போய் பேசியிருக்காரு. பட் அந்த விஷயத்தை வியானா அவர்கள் வேணுத்துக்குனே பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு மாதிரி ஒரு ஆட்டிடியூடோட சில விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அதை வந்து பார்த்திங்கன்னா அப்சரா சொன்ன உடனே அப் அதை வந்து பிரவீன் அவர்கள் ஏற்றுக்கல. இந்த மாதிரிலாம் நான் நினச்சி பண்ணலாமா, இதை வச்சு கண்டென்ட் பண்ணணும் அப்படின்லாம் நான் நினைக்கல அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பி போகிறாரு. இப்போ கூட பாருங்கள், நீங்கள் வந்து டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல் தான் வந்து பண்ணுறீங்க, நான் பேசிகிட்டே இருக்கேன், நீங்கள் போயிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஆட்டிடியூடோட வந்து வியானா அவர்கள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இவங்களை பார்க்கும்பொழுது பாதி சௌந்தர்யா அவர்களும் பாதி ஓவியா அவர்களும் தெரியுறது மட்டும் எனக்கு புரியுது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.